மேஷம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த அக்டோபர் மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பொது பலனாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு முதல்ல வர்றார். 3ஆம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். ஆக வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், ஏதாவது ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கலாம், ஏதாவது ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கலாம். அதையெல்லாம் தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் இறைவன் அனுப்புவார். அது இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஏதாவது முடிவு எடுக்கணும்னா தாராளமாக டிசைட் பண்ணுங்கள். உங்களுடைய முடிவுகள் வெற்றிகரமாக பின்னாடி அமையும். ஏதாவது புதுசாக நீங்கள் முயற்சி பண்ணணும், அந்த முயற்சியில் நான் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் உங்களுடைய பிளானிங்கை இந்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் பிளான் பண்ணுங்கள். லைஃப்பில் எனக்குன்னு ஒரு பெரிய லட்சியம் இருக்குது, பட் அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு நான் நிறைய போராட வேண்டியது இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ கண்டிப்பாக அதுவாக நீங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பையும் இந்த சந்தர்ப்பத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் ஏதோ ஒரு பெரிய லெவலில் செய்தியை எதிர்பார்த்து காத்துட்ருந்தீங்கன்னா அந்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். செய்திகள் மட்டுமல்ல, என்னவாக நீங்கள் ஆகணும்னு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய இளைய சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களால் உங்களுக்கு நன்மை. அது மட்டுமல்ல, எதிர்பாராத பயணம் இருக்குது இந்த மாதத்தில், எதிர்பாராத ட்ராவல். இந்த பயணம் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நன்மையை கொடுக்கும். அந்த பயணத்தால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த அக்டோபர் மாதத்தில் இது புரட்டாசியும் ஐப்பசியும் கலந்த தமிழ் மாதமாக வரும். நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது வீடு மாறணும், ஏதாவது இடம் மாறணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த மாதத்தில் இருக்குது. வீடு மாற்றம், இடமாற்றங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, என்னுடைய சொத்து ரொம்ப நாளாக விலை போகாமல் இருக்குது, பேசிகிட்டு இருக்கிறேன், இது வரைக்கும் அது நல்ல விலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஃபீல் பண்ணுறீங்களோ, யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் இது நடக்கிறதோ உங்களுக்கு இந்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே இந்த காரியங்கள் அத்தனையும் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதோடு நான் நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறேன், அவங்க அமையலை அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமையிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே 19ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கான்னா நார்மலாக தான் இருக்குது. ஆக காலம் அறிந்து நேரம் அறிந்து இடம் அறிந்து நம்ம காரியத்தை சாதிக்கணும் அல்லது செயல்படுத்தணுங்கிறவங்க இந்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் முடிவு பண்ணுறீங்களோ அதையெல்லாம் செயலாக்கம் பண்ணுங்கள். துணிஞ்சு சில விஷயங்களில் இறங்குங்க. எல்லாமே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது. லைஃப்பில் நம்ம எதையாவது யாரையாவது நம்பி தான் ஆகணும். அது இந்த மாதம் உங்களுக்கான அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கிடைக்கும். அல்லது அதற்கான ஒரு அனுகூலம், இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. 19ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன இருக்கும்? ரொம்ப நாளாக நான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன், இது வரைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அதற்கான சோர்சஸ் இருக்குது. 19ஆம் தேதிக்குள்ளே சொத்து விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அக்டோபர் 19ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக பிளானிங்கில் இருந்தீங்களோ உங்களுக்கான இடம், மனை, வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சோர்சஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதெல்லாம் நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் 19க்கு அப்புறம் அதையெல்லாம் நீங்கள் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இயற்கையாகவே அமையும். அது மட்டுமல்ல, நல்ல ஆடை ஆபரணங்கள், நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது யாரெல்லாம் படிச்சுட்ருக்கீங்களோ உங்களுடைய படிப்பு இந்த மாதம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு அதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு தான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய மேசராசிக்கு 17ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சூரியன் கேது இருக்காங்க. ஆக இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் கெரியரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய ஒன்றும் ஒரீஸ் இல்லை. ஸோ வேலை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலையும் இல்லை. யாரெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆல்ரெடி நான் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலை பரவாயில்ல. ஆனாலும் இந்த வேலை பார்த்துட்ருக்க நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் அது கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கலாம், எம்என்சியில் இருக்கலாம், எதில் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய கெரியரில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஒரு பக்கம் வேலை இருக்குது, இன்னொரு பக்கம் சனி பகவான் பார்த்துட்ருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலை வாய்ப்புகள் விட்டு வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்குங்கிறதுக்காக யாரும் அவசரப்பட்டு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் நமக்கு இல்லை.
ஸோ நமக்கு பெருசாக ப்ரொஃபஷன் இல்லைங்கிற மாதிரி இல்லை, ஆனாலும் நமக்கு வேலையில் ஏதாவது ஒரு ஒரிஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, கரியரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் சுமார் தான். நான் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சோர்சஸ் கம்மியாக இருக்குது. இன்க்ரிமெண்ட்டு மட்டும் இல்லை, நான் வந்து போனஸ் எதிர்பார்க்குறேன், எனக்கு ஏதாவது போனஸ் இது வரைக்கும் டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் அதற்கான சூழ்நிலைகள் கொஞ்சம் குறைவு. ஆக இந்த மாதத்தில் அவசரம் அவசியம் இருந்தால் ஒழிய நீங்கள் கொஞ்சம் கடன் அவாய்ட் பண்ணுங்கள். ஆனாலும் நீங்கள் கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. காரணம், நான் முதலே சொன்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி யாரெல்லாம் வாங்குவதற்கான ஜாதகங்கள் இருக்கோ, நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக எனக்கு தீர்க்க முடியாத நோய் இருக்குது, அல்லது நோயினால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், அவஸ்தைப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் எல்லாம் நோயிலிருந்து கொஞ்சம் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நோய் மட்டுமல்ல, கடனும் கொஞ்சம் ஏதோ ரூபத்தில் குறைவதற்கான சோர்சஸ் இருக்குது. ரொம்ப நாளாக லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்களும் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய பிஸ்னஸில் ஃப்ளோ இருக்காது. நீங்கள் உங்களுடைய துறையில் யாரையாவது பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பும் உங்களுக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். 19ஆம் தேதிக்கு அப்புறம் பார்ட்னரும் நீங்களும் கொஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக திருப்தியற்ற மனநிலையில் ரெண்டு பேரும் இருப்பீங்க. இது உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் இதுதான், பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் தான். ஸோ இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அது விஷயத்தில் ரொம்ப கவனம். இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் ஷேர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்து அடக்கி வாசிங்க. யாரெல்லாம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம், உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் இந்த மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் அரசியலில் ஏற்றம் உண்டு. அதுக்கப்புறம் எதிரிகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக முழுமுதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக இந்த மாதம் முழுவதும் கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.